திருக்கருகாவூரில் அதிமுக சார்பில் ஜெயலலிதா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தஞ்சை மேற்கு மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் திருக்கருகாவூரில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முன்னாள் தலைமை வகித்தார். அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட அவைத்தலைவர் ராம்குமார், மாவட்ட பொருளாளர், மாவட்ட இளைஞர் அணி ஒன்றிய செயலாளர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினர். கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி பேசினார். மாவட்ட இளைஞர் இளம்பெண் பாசறை மாவட்ட துணைத் தலைவர் மற்றும் பேரூர் கழக செயலாளர்கள், மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணியினர், கட்சி தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்தின் இறுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
அமைச்சராக இருந்தவர் ரெடி பேரை சொல்லி
ஓட்டுக்கு 500 ரூபா பணம் வாங்குனீங்க. அந்த கணக்கு போட்டு பாருங்க, ஒரு நாளைக்கு 27 பைசா தான் வரும். எவ்வளவு? 60 மாதம் 6 3 18, 1800 நாள். ஒரு நாளைக்கு கழித்து பார்த்தீங்கன்னா இந்த 500 ரூபாய் கணக்கு ரைட்டாக தப்பான்னு பாருங்கள் கால்குலேட்டர்.